வழக்கம் போல அவங்க வாக்காளர்களினுடைய வாக்கை விலை கொடுத்து வாங்குவதற்கு முயற்சி செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அதை பகிரங்கமா கொடுத்தாங்க. காவல்துறையினருக்கு முன்னாடியே கொடுத்தாங்க. தேர்தல் பறக்கும் படை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடியே அவங்க வந்து கொடுத்தாங்க. திமுகவினுடைய ஒரு கேவலமான செயல்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ள ஓட்டு. கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய அத்தனை பூத்துலையுமே கள்ள ஓட்டு போட்டாங்க. இந்த பெரியாரிஸ்டுங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ seeman பெரியார் மேல கை வச்சுட்டாரு, இனிமே வந்து அவ்வளவுதான், seeman இனிமே வந்து எழுந்து வர முடியாது, அவருக்கு வந்து அதிகபட்சமா ஈரோடு கிழக்கு, அதுவும் பெரியார் பிறந்த மண், நாம் தமிழர் கட்சியை அவமானப்படுத்தணும், அதனுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆளும் தரப்பு டெபாசிட் இழக்க வைக்கணும்னு ஒரு இருபத்தி நாலாயிரம் வாக்குக்குள்ள அதை வந்து சுருக்கி இருக்காங்க. மறு வாக்கு எண்ணிக்கை கேட்கணும், அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னாங்க. நாங்க அதை வந்து மறுத்துட்டோம். ஒரு இடத்துல வந்து டெபாசிட் வாங்கி நாங்க என்ன சாதிச்சிட போறோமா? கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கு. அதை முன்னிலைப்படுத்தி ஏதேனும் ஒரு ஊடகம் எழுதியிருக்கான பாருங்க, seeman டெபாசிட் இழந்து விட்டார், நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்து விட்டது. இதுல இன்னும் ரொம்ப கோமாளித்தனம் என்ன தெரியுங்களா? விஜய் கட்சிக்காரர்கள் போலவே துண்டை போட்டுக்கிட்டு திமுக தம்பிகள் காலேஜில் படிக்கிற பையங்களுக்கு எல்லாம் விஜய் கட்சி துண்டை போட்டுக்கிட்டு பொதுமக்களை பார்த்து ஓட்டு போற கேட்கறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு உண்மையாவே திராணி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு பூத்துல இருக்கிற சிசிடிவி கேமராவை எடுத்து பாருங்க, அங்க கள்ள ஓட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையான்னு. பிற மொழியாளர்களிடம் போய் அவங்க மொழியிலேயே வந்து இந்தி தெரியாது போடா, நம்ம துணை முதல்வர் பாத்தீங்கன்னா பனியன் போட்டிருப்பாரு, இந்தி தெரியாது போடான்னு. ஆனா போய் இந்தியிலேயே துண்டறிக்கை கொடுக்குறீங்க, இந்தியிலேயே போய் வாக்கு கேட்கறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு தங்கச்சி.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட முடிவுகள் வெளியாயிருக்கு. நாம் தமிழர் கட்சி முந்தைய தேர்தலை விட இந்த தேர்தல்ல அபாரமான அதிகமான வாக்குகளை வந்து ஈரோடு மக்கள் உங்களுக்கு செலுத்தியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து நேர்மைக்கும் உண்மைக்கும் நாங்கள் முன்வைத்த கருத்தியலுக்கும் கிடைத்த அங்கீகாரமா நான் வந்து கருதுறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து தேர்தல் களத்துல இருந்தது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணுல இருந்து பதினஞ்சு கட்சி கூட்டணிகளை இணைத்து கொண்டு களத்தில் நின்றது திமுக. யாரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்றது நாம் தமிழர் கட்சி. சரி, ஒரே கட்சி தனிச்சு நிற்கிற கட்சி தானே நிற்கிது, ஜனநாயக முறைப்படி நேர்மையா இந்த தேர்தலை நம்ம அணுகுவோம் அப்படின்னு சொல்லி திமுக அணுகுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வழக்கம் போல அவங்க வாக்காளர்களினுடைய வாக்கை விலை கொடுத்து வாங்குவதற்கு முயற்சி செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அதை பகிரங்கமாக கொடுத்தாங்க. காவல்துறையினருக்கு முன்னாடியே கொடுத்தாங்க. தேர்தல் பறக்கும் படை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடியே அவங்க வந்து கொடுத்தாங்க. நாங்கள் எத்தனையோ குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சோம், எத்தனையோ வீடியோக்களை எடுத்து கொண்டு போய் காட்டணும், எந்த நடவடிக்கையுமே யாருமே வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் வடநாட்டுக்காரங்க வாழுகிற பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா துண்டறிக்கை, சுவரொட்டி, பதாகை எல்லாம் இந்தியில் அடித்து கொண்டு போய் அவர்களுக்கெல்லாம் கொடுத்து, அங்கே இருக்கக்கூடிய இந்திக்காரர்களுக்கு காசு கொடுத்து அவங்கள ஹிந்தியில் பேச வச்சு ஓட்டு கேட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இது போன்ற செயல்கள் எதையுமே நாங்கள் வந்து செய்யலை. ஆள் பலம், பணபலம், படைபலம் இது அனைத்தையும் பயன்படுத்தி அவருங்க வந்து வாக்கை கேட்டாங்க. ஆனால் என்ன செய்யலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து அவர்கள் தேர்தல் களத்தில் ஒரு இடத்துல கூட ஒரு பொதுக்கூட்டம் போட்டு கூட அவர்கள் வந்து சொல்லவே இல்லை. ஆனால் நாங்கள் மக்கள்கிட்ட ஈரோடு கிழக்கில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, மீதம் இருக்கிற இந்த ஓராண்டுல அந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி நாங்கள் தீர்த்து வைப்போம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மக்களுக்கு நாங்கள் முன் வச்சோம். ஆனால் மக்கள் வந்து காசு வாங்கிக்கிட்டு அவங்க அவங்களுடைய வாக்கை அவங்க வந்து விற்றுருக்காங்க. அதை விட இன்னும் ரொம்ப திமுகவினுடைய ஒரு கேவலமான செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ள ஓட்டு. கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பூத்துலையுமே கள்ள ஓட்டு போட்டாங்க. எங்களுக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் கூட்டணியே வச்சுக்காத, இது வரைக்கும் ஒரு பெரிய வெற்றிகள் எதையுமே ஈட்டாத நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஏன் இவர்கள் இவ்வளவு பயப்படுறாங்க, எதுக்கு கள்ள ஓட்டு போடுற அளவுக்கு ஏன் போனாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அவ்வளவு பெரிய அச்சம் நாம் தமிழர் கட்சியை பார்த்தா அவங்களுக்கு. அதனால நாங்கள் இன்றைக்கு பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் என்பது நேர்மையான, உண்மையான தமிழ் தேசியத்தை நேசிக்கிற மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா நாங்கள் வந்து அதை கருதுறோம்.
ஆனா இந்த ஒரு வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளே இல்ல, மற்ற கட்சிகளோடது அப்படின்னு சொல்லி திமுகவினர்லாம் சொல்லியிருக்காங்க.
போன தடவை வந்து அதிமுக நாற்பத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருந்துச்சு. அந்த வாக்கு வந்திருந்தா நாங்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வாக்குல வாங்கியிருந்துருக்கணும். சரி, அதை விடுங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக நிற்கலை, பாமக நின்றுச்சு, பிஜேபி நிற்கலை. அவங்க ஓட்டெல்லாம் எங்களுக்கு வந்திருந்தா நாங்கள் எவ்வளோ வா வாக்குல நாங்கள் வாங்கியிருந்திருப்போம். ஏன் அவங்க வாக்கு எங்கே போச்சு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நான் சொல்கிறேன், விஜய் கட்சியினுடைய வாக்கு, அதிமுகவோட வாக்கு, பிஜேபியோட வாக்கு, இதெல்லாம் வந்து எங்கே போச்சு, யாருக்கு போச்சு? இவங்க இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்கு எங்களுக்கு போட்டிருந்தா நாங்கள் ஐம்பது அறுபது எழுபதுல போயிருப்போம்.
புரியுதா உங்களுக்கு? அவங்கெல்லாம் யாரும் எங்களுக்கு வந்து வாக்கு கொடுக்கல, கொடுக்க விடலை. இவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு வாக்குக்கு அஞ்சாயிரம் ரூபாங்க, ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தால் இருபதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அப்புறம் எப்படி மக்கள் வந்து எங்களுக்கு வாக்களிப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் ரெண்டாவது, எடுத்த உடனே திமுக என்ன சொன்னுச்சுன்னா, திமுக மட்டும் இல்லை, இந்த பெரியாரிஸ்டுங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ seeman பெரியார் மேல கை வச்சுட்டாரு, இனிமே வந்து அவ்வளவுதான், seeman இனிமே வந்து எழுந்து வர முடியாது, அவருக்கு வந்து அதிகபட்சமா ஈரோடு கிழக்கு, அதுவும் பெரியார் பிறந்த மண், அந்த ஊர்ல வந்து போய் எலெக்ஷன்ல நின்று ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறதே கஷ்டம் அப்படின்னாங்க. அப்ப திமுக என்ன சொன்னுச்சுன்னா, இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்கை விட குறைச்சு வாங்குறது மாதிரி நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி களத்துல நிக்கிறவங்கள்ட்ட சொன்னாங்க. ஆனா மக்கள் செல்வாக்க பாக்குறாங்க, மக்கள் செல்வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு உடனே அடுத்த கட்டமா என்ன திமுக யோசிக்குதுன்னா, ஒரு இருபதாயிரம் வாக்குக்குள்ள இவங்களை சுருக்கிடணும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. இப்ப அதையும் தாண்டி ஊடக வெளிச்சம்ல கொஞ்சம் கொஞ்சமா ஊடகங்கள் எதிராக பேசின ஊடகங்கள்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக வரவேற்பு இருக்கு,
அவங்க திட்டமிட்ட வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்க வாக்கு, அதே போல வாங்கிட்டீங்க.
இல்ல அப்படித்தான் வந்து அவங்க திட்டமிடுறாங்க. அப்ப அடுத்த கட்டமா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது டெபாசிட் வாங்க விடக்கூடாது அப்படின்னு ஆளும் தரப்பு முடிவு பண்ணுது. அதனால வாக்கு எண்ணிக்கையில் என்னென்னமோ குளறுபடிகளை செய்து எங்களை வந்து ஒரு ஆயிரம் வாக்கு கம்மியா நாங்க டெபாசிட் இழக்கிறது மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மை வாக்கு இது கிடையாது. எங்களுக்கு ஈரோடு கிழக்கு மக்கள் கொடுத்த வாக்கு கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் எங்களுக்கு வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும், நாம் தமிழர் கட்சியை அவமானப்படுத்தணும், அதனுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆளும் தரப்பு டெபாசிட் இழக்க வைக்கணும்னு ஒரு இருபத்தி நாலாயிரம் வாக்குக்குள்ள அதை வந்து சுருக்கியிருக்காங்க, அதை வந்து குளறுபடி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் அறிகிற உண்மை. இதை வந்து நம்ம வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இதை மறு மறு வாக்கு எண்ணிக்கை கேட்கணும், அதற்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னாங்க. நாங்கள் அதை வந்து மறுத்துட்டோம். என்ன இப்போ இந்த ஒரு ஒரு இடத்துல வந்து டெபாசிட் வாங்கி நாங்கள் என்ன சாதிச்சிட போகிறோமா? அது ஒன்றும் இல்லை. நாங்கள் அடுத்தடுத்து நாங்கள் வந்து தனித்து தான் நிற்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக நாம் தமிழர் கட்சி வெல்ல போகுது, ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் வரப்போகிறோம். அதுக்கு நடுவில் எதுக்கு இது, இந்த நாடகம்லாம் எதுக்கு, வேண்டாம், திமுக விரும்பியபடியே இருக்கட்டும், நம்ம டெபாசிட் வாங்காமையே இருப்போம், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஊடகங்கள்லாம் பாருங்க, நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட போன தடவை வாங்கியதை விட நூத்தி முப்பது சதவீதம் வாக்குகள் அதிகம் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் வாக்கு நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம்.
பதினாறு சதவீதம்.
அதை முன்னிலைப்படுத்தி ஏதேனும் ஒரு ஊடகம் எழுதியிருக்கான பாருங்க, seeman டெபாசிட் இழந்து விட்டார், நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்து விட்டது, இப்படிதான் வந்து டைட்டில் போடுறாங்களே ஒழிய யாராவது ஒருத்தர் seeman வளர்ச்சி அடைந்திருக்கிறார், நாம் தமிழர் கட்சி ஒரு மடங்கு அதிகமாக வாக்குகளை வென்றிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை யாருமே வந்து
ஏன் ஊடகம் இந்த செய்தி வந்து வெளியிடுறதுக்கு மறுக்கிறாங்க?
ஏன் மறுக்கிறாங்கன்னா, எல்லாமே ஆளுங்கட்சிக்கிட்ட காசு வாங்குறாங்க, எல்லாமே ஆளுங்கட்சிக்கிட்ட அடிமையா இருக்காங்க. புரியுதுங்களா? எல்லாமே திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் அவங்க இருக்காங்க. ஆட்சி அதிகாரங்கள் மாறுகிற போது எல்லாம் தலைகீழ மாறிடும்னு வச்சுங்களேன். இப்போதைக்கு அவங்களுடைய நிலைப்பாடு என்பது திமுகவுக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கிறது தான் உண்மை.
அதே போல அதிமுகவோட வாக்குகள் வந்துட்டு எடப்பாடி அவர்கள் வந்து நீங்க திமுகவுக்கு செலுத்தாதீங்க, நீங்க நோட்டால கூட போடுங்க அப்படின்னு, திமுகவோட வாக்குகளும் நீங்க நோட்டால போடுங்க, ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு போடாதீங்க அப்படின்னு பணம் கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் வந்திருக்கு. இது உண்மையா?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நோட்டாவில் வந்து ஆறாயிரம் வாக்கு நோட்டாவுக்கு, அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட வாக்கு ஆறாயிரம் தானா, அதிமுகவுக்கு ஆறாயிரம் தானான்னு கேட்கிறேன். சொல்லுங்க பாப்பா. அப்ப அதிமுக வாக்க திமுகவுக்கு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
ஆமா, அதிமுகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் இருந்து கவுன்சிலர் வரைக்கும் தனிப்பட்ட முறையில போய் பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் தனியா காசு கொடுத்துருக்காங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க கட்சி வாக்குகள் எல்லாம் எங்களுக்கு போட சொல்லுங்க அப்படின்னு. இப்ப எங்களுக்கு அதுல என்ன ஆச்சரியமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு பலகீனமான ஒரு கட்சியை பார்த்து இவ்வளவு பயந்து,
ஏன் சார் நீங்களே பலவீனமான கட்சி
இல்ல இல்ல நான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன், புரியுதுங்களா? ஆறு தடவை ஆட்சி அதிகாரம் பண்ணியிருக்காங்க, இப்ப அஞ்சு தடவை முடிஞ்சு ஆறாவது தடவை ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. இது ஒரு இடைத்தேர்தல். தேர்தல் களத்துல எந்த ஒரு பெரிய கட்சி யாருமே இல்லை. இது வரைக்கும் ஒரு வெற்றியை கூட ஈட்டாத கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியை பார்த்து பயந்து கையில எலும்பு சம்பளத்தை வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இங்க இருந்து போய் ம மனு கொடுக்குறீங்க, பெரியார் மண்ணுங்கிறீங்க, பெரியார தொட்டா நாங்க நீ ஒன்னும் ஆக மாட்டேங்கிறீங்க, அப்புறம் கையில எதுக்கு எலுமிச்சம்பழம் வருது சொல்லுங்க பாப்பா. அப்ப அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிமுக காரங்க பிஜேபி காரங்களெல்லாம் போய் பார்த்து எல்லாருக்கும் காசு கொடுத்து உங்க ஓட்டெல்லாம் எங்களுக்கு போட சொல்லுங்கிறீங்க. பிஜேபிக்கு தான் போடுவாங்க இந்த வடநாட்டுக்காரங்கெல்லாம். அந்த ஓட்டை தட்டி பறிக்கணும்னு சொல்லி ஹிந்தியில துண்டறிக்கை கொடுத்து ஹிந்திக்காரர்களை கூப்பிட்டு ஓட்டு கேட்க வச்சு பதாகையெல்லாம் அந்த பகுதியில ஹிந்தியில போட்டு இதெல்லாம் ஏன் ஏன் செஞ்சீங்க? ஏன் அச்சம் உங்களுக்கு? ஏன் அச்சப்படுறீங்க? சரி, இதெல்லாம் செஞ்சீங்க, ஓகே, பணம் கொடுத்தீங்க, ஹிந்தியில பரப்புரை செஞ்சீங்க, அதிமுக காரங்க பிஜேபி காரங்களெல்லாம் பார்த்து விஜய் கட்சிக்காரங்களெல்லாம் பார்த்து காசு கொடுத்தீங்க. இதுல இன்னும் ரொம்ப கோமாளித்தனம் என்ன தெரியுங்களா? விஜய் கட்சிக்காரர்கள் போலவே துண்டை போட்டுக்கிட்டு திமுக தம்பிகள் காலேஜில் படிக்கிற பையங்களுக்கெல்லாம் விஜய் கட்சி துண்டை போட்டுக்கிட்டு பொதுமக்களை பார்த்து ஓட்டு போற கேட்குறாங்க, திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நம்ம தம்பிங்க, நாம் தமிழர் கட்சி தம்பிங்க மடக்கி பிடிச்சி, ஏய் நீங்கெல்லாம் விஜய் கட்சியா, உங்க தலைவர் வந்து திமுக ஓட்டு போட சொன்னாரா அப்படின்னு சொன்னா தட்டி தடுமாறுறான், துண்டை எடுத்து மறைக்கிறான்.
புரியுதா உங்களுக்கு? வீடியோ எடுத்த உடனே துண்டை எடுத்து மறைக்கிறான். என்னடான்னு பார்த்தா இது திமுகவோட அயோக்கியத்தனம். இது இந்த இந்த கட்சிக்கு இதெல்லாம் வெட்கமான இல்லையா? இந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கு இதெல்லாம் அசிங்கமா இல்லையா?
அதற்குதான் seeman அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, இது வந்து மக்களால கொடுக்கப்பட்ட வெற்றி கிடையாது, வாங்கப்பட்ட வெற்றி. பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல கள்ள ஓட்டு அவங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, இது வந்து வெட்கப்படக்கூடிய விஷயம்.
ஆமா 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 நூறு சதவிகிதம். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், தேர்தல் ஆணையத்துக்கு உண்மையாவே திராணி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு பூத்துல இருக்கிற சிசிடிவி கேமராவை எடுத்து பாருங்க, அங்க கள்ள ஓட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையான்னு. கள்ள ஓட்டு போடுறாங்கன்னு தெரிஞ்சு அதை தடுக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி தம்பிங்க வேகமா ஓடுறாங்க. ஓடி இறங்கி போனா அப்படியே உல்டாவா மாத்தி திமுக காரர்கள் இவங்கெல்லாம் கள்ள ஓட்டு போட வந்திருக்காங்க, ஏ எப்படி கள்ள ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி கள்ள ஓட்டு போட்டுட்டு வந்தவங்க டக்குன்னு எங்களை கள்ள ஓட்டுக்கு போட்டு வந்தவங்கன்னு எங்க தம்பிங்களை உட்காந்துட்டு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஈனத்தனமா திமுக தேர்தல் களத்தில் நடந்துக்குது அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். புரியுதுங்களா? தொடர்ச்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, மக்களுக்கு நல்லது செஞ்சு வாக்குகளை பெற வேண்டிய ஒரு கட்சி, மிக மோசமாக மூன்றாம் தரமாக ஈனத்தனமாக வாக்குக்கு காசு கொடுக்குது. பிற மொழியாளர்களிடம் போய் அவங்க மொழியிலேயே வந்து வாக்குக்கு, அதுவும் இந்தி தெரியாது போடா, நம்ம துணை முதல்வர் பார்த்தீங்கன்னா பனியன் போட்டிருப்பாரு, இந்தி தெரியாது போடான்னு. ஆனா போய் இந்தியிலேயே துண்டறிக்கை கொடுக்குறீங்க, இந்தியிலேயே போய் வாக்கு கேட்குறீங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இதை தவிர அதிகமான வார்த்தை எனக்கு தெரியல. வெக்கமா இல்லையான்னு கேட்கறதே ரொம்ப நான் வந்து திமுக காரர்களுக்கு அசிங்கமான வார்த்தைன்னு நான் கருதுறேன். புரியுதா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சி தானேப்பா உங்களை எதிர்த்து நிற்கிது. அப்ப ஜென்யூனா நாங்கள் இந்த நான்காண்டு காலத்துல இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம், இன்னும் ஒரு ஆண்டு இருக்கு, நாங்கள் ஜெயிச்சோம்னா இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு ஏன் வாக்கு கேட்க முடியல உங்களால? ஏன் கேட்க முடியல? எத்தனை ஆண்டுக்கு இதே போன்ற அசிங்கத்தை இன்னும் எத்தனை ஆண்டுக்கு தேர்தல் களத்துல நீங்க செய்வீங்க? எப்ப உங்க கட்சி திமுகவுக்கே கள்ள ஓட்டு திமுகன்னு தான் பேரு.
எல்லாமே வந்து.
அந்த காலத்துல இருந்து கள்ள ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு போட்டு இப்படி ஜனநாயகத்தை இப்படி கேவலப்படுத்துறீங்களே, இது நல்லா இருக்கா? நான் கேட்கிறேன். இது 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 உங்களுக்கே நல்லா இருக்கான்னு நான் கேட்கிறேன். ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கூட உங்களால நேர்மையா மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு தேர்தலில் வந்து வெற்றி அடைய முடியாதா? இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? இந்த வெற்றி கீழ்த்தரமான வெற்றி இல்லையா? இந்த கேள்விகள் எல்லாம் தான் நாங்கள் வந்து கேட்கிறோம். இந்த உணர்வு எதுவும் இல்லாமல் நெஞ்சை நிமிர்த்தி எங்களுக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்குகள் என்பது இந்த மக்கள் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் நாங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கும் இந்த மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் அப்படின்னு தலை நிமிர்ந்து நிற்கிது நாம் தமிழர் கட்சி.